வணக்கம், நான் சத்யா கணேஷ். வாகை தமிழ்ச்சங்கம் மார்கழி மாதம் திருவாதிரை அதை முன்னிட்டு தொடர் நிகழ்ச்சியாக சிவபெருமானுடைய திருவெம்பாவை திருப்பள்ளி எழுச்சி இந்த பாடல்களை பற்றி சிந்திக்க இருக்கிறார்கள். அதில் பதினான்காவது பாடலான காதார் குழையாட என்ற பாடலை அதை பற்றி சிந்திப்பதற்கு எனக்கு வாய்ப்பு கிடைத்திருக்குது. அதற்கு குழுவினருக்கும் கடவுளுக்கும் நன்றி. முதல்ல திருவெம்பாவை. பாவை அப்படின்னா என்ன? பாவைன்றது ஒரு சிற்றிலக்கியத்தினுடைய ஒரு நூல் வகை. பாவை நோன்பு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விதமாக பாடக்கூடிய அது என்னது அப்படின்னு பார்த்தோன்னா, அது நம்மளுடைய தமிழ்நாட்டில் எவ்வளோ காலமாக இருக்குது, அதனுடைய வரலாற்று தகவல்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்க்கலாம். இருக்கா? ஆமாம், சங்க இலக்கியங்கள்லேருந்தே இந்த பாவை நோன்பு நூற்றல், அதை வந்து தைநீராடல்னு சொல்கிறாங்க. அது அதற்கான குறிப்புகள் சங்க இலக்கியத்திலேருந்தே வருது. எதில் வருது? ஐங்குறு நூறுலேயும் வருது. அதுக்கப்புறம் கலித்தொகையில் வருது. கலித்தொகையில் தையில் நீராடிய தவம் தலைப்படுவாயே அப்படிங்கிற ஒரு வார்த்தை மூலமாக தைநீராடலாக அந்த கலித்தொகையில் குறிப்பு வருது. பரிபாடலில் பரிபாடல் முழுவதுமே அந்த தைநீராடலை பற்றி விளக்கமாகவே சொல்லியிருக்கிறாங்க. அதுவும் ரொம்ப குறிப்பாக மார்கழி மாதம் திருவாதிரை அந்த முழு நிலவு அன்று அந்த அந்தணர்கள் பொற்கலசங்கள் ஏற்றி எப்படி நீராடுறாங்க, அது கூட கன்னிப்பெண்கள் எல்லாம் சேர்ந்து எப்படி வந்து தை நீராடுறாங்க, அது எப்படி முதுப்பெண்டீர் அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்களுடைய தாயே அவங்களை எப்படி வழி நடத்தி அந்த விரதம் எப்படி மேற்கொள்வது, அந்த பாவை நோன்பு பாவை விரதம்ன்றத விரதத்தை எப்படி மேற்கொள்கிறது அப்படின்னு அவங்களுக்கு சொல்லி கொடுக்குற மாதிரியும் அவங்க அதை கற்றுக்கிட்டு அவங்க அதை கடைப்பிடித்து அந்த விரதத்தை கடைப்பிடித்து அதிகாலையில் எழுந்து அவங்க நீராடி கடவுளை தொழுது அவங்க நல்ல கணவனை வேண்டி அவங்க தொழுது தை மாதம் பொழுது அவங்களுக்கு அந்த நல்ல கணவன் கிடைப்பதாக இந்த மாதிரியான ஒரு தகவல்கள்லாம் வருது பரிபாடலையும். ஸோ நம்மளுடைய ச இதில் சங்க இலக்கியங்கள்லேருந்தே குறிப்பு வர்றதுனால தமிழ்நாட்டில் ஒரு கிட்ட ஒரு இருபது ரெண்டாயிரம் வருஷங்களாக நம்ம இந்த பாவை நோன்பு நூற்றல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம தொடர்ந்து கடைப்பிடித்துக்கிட்டு வரோம். இப்போ நம்ம திருவெம்பாவை பற்றி எடுக்கலாம். திருவெம்பாவை திருவெம்பாவை யார் பாடினது? மாணிக்க வாசகர் பாடுறார். அவருடைய காலம், அந்த காலம் சில பேர் ஒன்பதாம் நூற்றாண்டுன்னு சொல்கிறாங்க, மூவருக்கு அப்புறம் வந்ததுன்னு சொல்கிறாங்க, இல்லை மூவருக்கு முன்னாடியே அவர் பாடுறதா பாடியிருக்கிறாருன்றதை சொல்கிறாங்க. ஒரு ஐந்தாம் நூற்றாண்டு ஆறாம் நூற்றாண்டு இருக்கலாம், இல்லை ஒன்பதாம் நூற்றாண்டு, இது எப்படியோ குறைந்தது ஒரு ஆயிரத்தி முந்நூறு வருஷங்களுக்கு முன்னாடி அவர் பாடியிருக்கிறாரு. அதே திருவெம்பாவை மாதிரியே ஆண்டாளம்மா திருப்பாவையும் பாடியிருக்கிறாங்க. அதே பாவை நோன்பு நூற்றல் சம்மந்தமாக அவங்க ஒரு ஏழு ஏழாம் நூற்றாண்டு அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட ஒரு ஆயிரத்தி முந்நூறு வருஷங்களாக நம்மளுடைய அதெல்லாம் பாடியிருக்கிறாங்க. அதை பக்தி இலக்கியத்தில் வரும்பொழுது நல்ல கணவர் வேண்டி அப்படிங்கிற விஷயம் வந்து கடவுளையே கணவனாக நினைத்து நாயக்கா நாயகி பாவத்தில் கணவனை கடவுளை கணவனாக நினைத்து கடவுளை அழியக்கூடிய அடையக்கூடிய வழியாக அப்படி இந்த பாவை நோன்பு நூற்கிறதா பக்தி இலக்கியங்களில் வருது. இப்போ திருவெம்பாவையில் மாணிக்கவாசகர் பாடுறாரு. மாணிக்கவாசகர் எப்பயுமே சிவபெருமானுடைய நாயகா நாயகி பாவத்தில் பாடக்கூடியவர். அவர் வந்து ஒரு பெண் வடிவமாக, ஒரு பெண்ணாக இருந்து, ஒரு பெண்கள் கூட்டமாக இருந்து அந்த விரதத்தை தொடங்கி அதிகாலையில் எழும்பி அவங்க தாம் மட்டும் அந்த விரதம் பூணாமல் மற்ற எல்லாரையும் சேர்த்துக்கிட்டு எல்லா தோழிகளையும் சே சேர்த்துக்கிட்டு எழுப்பிட்டு ஒவ்வொருத்தரையாக போயிட்டு அதுக்கப்புறம் அவங்க அதிகாலை தொழுது உடம்பை சுத்தம் பண்ணிக்கிட்டு அப்புறம் மனசை சுத்தம் பண்ணி நல்ல நல்ல விஷயங்களெல்லாம் கைகூடி, அதாவது ஒரு தவம் மாதிரி அது நம்மளை நம்மே ஒரு பக்திக்குள்ளே ஆட்கொண் ஆட்படுத்தி கொண்டு ஒரு தெய்வத்தை அடையணுன்னா நமக்கு முதல்ல உடல் தூய்மை வேணும், அப்புறம் உள்ள தூய்மை வேணும், நம்ம மனசை வந்து நம்ம பக்குவப்படுத்திக்கணும், பக்குவப்படுத்திக்கிட்டு இறைவனை அடையணும் அப்படிங்கிற மாதிரியான அந்த ஒரு நோன்பு விதம், அந்த விரதம் தான் அந்த பாவை நோன்புங்கிறது. திருவெம்பாயிலையும் மாணிக்கவாசகர் அப்படி தான் பாடியிருக்கிறார். அதை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி மாணிக்கவாசகர் யார், அவர் என்ன பாடியிருக்கிறார் எல்லாருக்கும் தெரியும். திருவாசகத்துக்கு உருகார் உருவாசகத்துக்கும் உருகார் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த திருவாசகம் பாடிய மாணிக்கவாசகர். அவர் திருவாத ஊரார். திருவாத ஊர் அப்படின்ற ஊரில் பிறந்ததுனால அவருடைய இயற்பெயரே திருவாத ஊரார். நமக்கு அவருடைய கதை நல்லா தெரிஞ்சிருக்கும். அவர் வந்து அரிமர்தன பாண்டியனுடைய அவையில் அமைச்சராக இருக்கிறார். அவர் வந்து திருப்பெருந்துறையை நோக்கி ஒரு சோழ தேசத்துக்கு பரிகள் வாங்குவதற்காக, குதிரை வாங்குவதற்காக போகிறார். திருப்பெருந்துறையில் போகும்பொழுது அந்த இடத்துல தங்கியிருக்கும் பொழுது அங்கே குருவ மரத்தடியில் அவருக்கு சிவபெருமானே குருவாக இருந்து அவருக்கு திருவடி தீட்சை கொடுக்குறாரு. அவர் அங்கேயே தங்கிடுறாரு. அவர் பரிகள் வாங்க போகலை. இந்த தகவல் தெரிஞ்சு பாண்டியன் வந்து ஒரு குறிப்பிட்ட நாளுக்குள்ளே ப பரிகள் வந்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி கட்டாயப்படுத்துகிறாரு. சிவன் இருக்க அவருக்கு என்ன கவலை, வந்துருன்னு சொல்லிடு அப்படின்னு சொல்லிடுறாரு. அதுவும் வந்துருன்னு சொல்லிடுறாரு. குறிப்பிட்ட தேதி வரைக்கும் பரிகள் வர இல்லை. நமக்கு த விளையாடல் புரியக்கூடிய அந்த சிவபெருமான் நரிகளை பரிகளாக மாற்றி தானே குதிரை வியாபாரம் செய்கிறவராக வந்து காமிச்சு கொடுக்குறாரு. பாண்டியனுக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனால் ராத்திரியோட ராத்திரியாக அந்த பரிகள்லாம் அப்படியே நரிகளாக மா மாறி கத்திட்டு கிளம்பி போயிடுதுங்க. பா பாண்டியனுக்கு ரொம்ப கோபம். அரிமர்த்தன பாண்டியனுக்கு மாணிக்க வாசகரை சிறைப்படுத்திடுறாரு. வைகை கரையில் சுடு சுடு மணலில் அவரை நிற்க வச்சு தண்டிக்கிறாரு. சிவபெருமானை நம்பினவர் கைவிடப்படார். வைகை மழையாக வந்து வெள்ளமாக அடித்து, அந்த மாதிரியான யாராவது பெரிய மகான்கள் வந்தால் தான் வைகையில் வந்து வெள்ளம் வரும் போல இருக்குது. எப்பயும் மற்ற நாள்லாம் ப்ளே கிரவுண்டு மாதிரி இருக்குது. அன்றைக்கி வெள்ளம் வந்து அந்த வஞ்சி அவங்களுக்கு பிட்டுக்கு மண் சுமந்த கதை அப்படியெல்லாம் வந்து அப்புறம் மர மன்னனுக்கும் அவர் காட்சி கொடுத்து பாண் மாணிக்க வாசகரையும் காப்பாற்றுறாரு. இந்த விளையாடல்கள் எல்லாம் நம்ம பார்த்துருப்போம். இதுதான் மாணிக்க வாசகருடைய கதை. அங்கிருந்து அவர் வந்து சிதம்பரத்துக்கு போகிறதுக்கு பணிக்கிறாரு. சிதம்பரத்தில் போயிட்டு அவர் திருவாசகம் எழுதுகிறார், திருக்கோவையார் எழுதுகிறாரு. அப்போ வரும் பாடல் தான் இந்த திருவெம்பாவை. திருவெம்பாவைங்கிறது அண்ணாமலையார் மேலே பாடுற பாட்டு, ஒரு இருபது பாடல்கள். திருப்பள்ளி எழுச்சி, திருப்பள்ளி எழுச்சி அது ஒரு பத்து பாடல்கள். திருப்பெருந்துறை, அந்த திருப்பெருந்துறை மேலேயே பாடுறாரு. மொத்தம் ஒரு முப்பது பாடல்கள் அவர் அங்கே பாடுறாரு. திருவாசகம் பாடுறாரு, திருக்கோவையார் பாடுறாரு. யார் பாடுறாரு, யார் எழுதுறாருன்னு கேட்டோன்னா மாணிக்க வாசகர் பாடுற, சிவபெருமானே எழுதுறாரு. ஒரு அந்தன வடிவில் வந்து எழுதுறார். அவர் பாடி கடைசியில் கையொப்பமிடுறார். மாணிக்க வாசகர் சொற்படி அம்பலவாணன் அப்படின்னு கையொப்பமே இட்ட ம மகா வாக்கியங்கள் இந்த திருவாசகம். நம்ம இதுக்கு முன்னாடி மகாபாரதத்தில் பார்த்துருப்போம், வியாசர் எழுதி வியா வியாசர் சொல்லி விநாயகர் எழுதுகிற மாதிரி இங்கே நமக்கு நம்ம கையில் கிடைக்கிற இப்படி ஒரு பொக்கிஷமான ஒரு திருவாசகம் மாணிக்க வாசகர் பாடி சிவபெருமான் எழுதினது. அதனுடைய அந்த பாடல்களை நம்ம இப்போ பார்ப்போம். திருவெம்பாவையில் நம்ம பதினான்காவது பாடலாக காதார் குழையாட அந்த பாடலினுடைய விளக்கத்தை கொஞ்சம் பார்ப்போம். காதில் எல்லாரும் நோன்பு நோக்குறாங்க, குளத்தில் போயிட்டு நீராடுறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மனசை சுத்தம் பண்ணி உடம்பை சுத்தம் பண்ணி அப்படியே கடவுளை போயிட்டு அடையிறாங்க. இப்போ இது பதினாலாவது பாடலில் அவங்க நீராடுற விதத்தை நீராடிட்டு கடவுளை காமிச்சு கொடுக்குறார். அதாவது ஒரு குருவடிவாக அந்த எல்லாரையும் அரவழைச்சிட்டு எல்லாரையும் கூப்பிட்டுட்டு அவங்கள சுத்தம் பண்ணி குருவடிவாக இறைவனை காட்டக்கூடிய அந்த ஒரு தாத்பரியம். இந்த குளத்தில் நீராடுறாங்க. அப்போ வந்து எப்படி நீராடுறாங்க, எப்படி கடவுளை வேண்டுறாங்க அப்படிங்கிற பாடல் தான் இந்த காதார் குழையாடன்ற பாடல். நல்லா அப்படி குதூகலமாக அப்படி சந்தோஷமாக அப்படி துள்ளி குதிச்சுட்டு அவங்க நீராடிட்டு இருக்கிறாங்க. எப்படி நீராடுறாங்கன்னா அந்த காதார் குழையாட, காதில் ஆர்ப்பரக்கூடிய அப்படி குழை ஆடுது, அவ்வளோ சந்தோஷமாக நீச்சல் அடித்து குளிக்கிறாங்க. பைம்பூன் கலநாட, நிறைய நகைகள் போட்டிருக்கிறாங்க, அந்த அணிகலன்கள்லாம் ஆடுது நீச்சல் அடிக்கும் பொழுது. கோதை குழலாட, கோதைனா அந்த தலைமுடிகள் சூட்டக்கூடிய அந்த பூ, அந்த பூவெல்லாம் ஆட அப்படியே அந்த தலைமுடியெல்லாம் ஆட அதில் அந்த அது அந்த அதை அந்த தலைமுடியில் சூட்டக்கூடிய அந்த பூ ஆடும் பொழுது அந்த பூவை சுற்றி இருக்கிற வண்டு குழாமிட்டு இருக்கான். அந்த வண்டு குழாம்னா அந்த குழு, அந்த வண்டு குழாம் அதெல்லாமும் சேர்ந்து ஆடுதான். அப்படி அந்த தலையில் பூ வச்சுக்கிட்டு ஆடும்பொழுது அதை சுற்றி இருக்கிற வண்டெல்லாமும் சே சேர்ந்து ஆடுதான். கோதை குழ குழலாட வண்டின் குழாமாட சீத புனலாடி, அந்த குளிர்ச்சியான அந்த நீரில் ஆட சிற்றம்பலம் பாடி. எப்படி பாடி ஆடுறாங்க? அவங்க சந்தோஷமாக ஆடுறாங்க. ஏன் அவ்வளோ சந்தோஷமாக பாடுறாங்க ஆடுறாங்கன்னா சிற்றம்பலத்தை பாடி ஆடுறாங்க. சிற்றம்பலத்தை என்ன பாடுறாங்க? வேத பொருள் பாடி, அப்பொருளாம் ஆம் பாடி. வேத பொருளும் வேத பொருளை பாடுறாங்க. அந்த பொருளு பொருளுக்கு வடிவானவரே சிவபெருமான் தான். அவரே வேதம், வேதத்தினுடைய பொருளும் அவனே அப்படிங்கிற மாதிரி அப்பொருளாம் ஆம் பாடி, சோதி திறம் பாடி. சோதி வடிவாக தானே திருவண்ணாமலையில் வரார் அவர். ஆதியும் அந்தம் இல்லாத அருப்பெருஞ்சோதி இல்லையா? அதனால் அந்த சோதி திறம் பாடி. சோதி திறம்ன்றது ஒரு உருவமும் இல்லாத அருவம் இல்லாத ஒரு அருவுருவமாக இருக்கக்கூடிய அமைப்பு. அது பாடுறாரு. அதுக்கு ஆதியும் கிடையாது, அந்தமும் கிடையாது. சோதி திறம் பாடி சூழ்கொன்றை தார் பாடி. அந்த சிவபெருமானுடைய கொன்றை தார், அவர் அவர் அணிந்திருக்கக்கூடிய அந்த மாலை, சிவபெருமான் சோதி வடிவாக ஆடும் பொழுது அவருடைய அந்த தார் மாலை, அதனுடைய அந்த தாரையும் அந்த மாலையும் புகழ்ந்து பாடி ஆதித்திறம் பாடி. ஆதி ஆதியும் அவரே, அந்தமும் அவரே. ஒரு தோட் எங்கே தொடங்குதோ அங்கேயே தான் முடியுது. அதனால் தொடக்கமும் அவரே. ஆதித்திறம் பாடி அந்தமாம் ஆம்பாடி, தொடக்கமும் அவரே, முடிவும் அவரே. இந்த உலகத்தை தோற்றுவிக்கிறார் அவர். கடைசியில் எஞ்சி இருப்பவர் யாருன்னா அவர் ஒத்தரே. அதனால் நம்மளும் அங்கிருந்து தான் தோன்றி வரோம், நம்ம போய் சேர்ற இடமும் அதுவே. அதனால் ஆதியும் அவரே அந்தமும் அவரே அப்படின்ற அந்த ஒரு விஷயத்தை நம்ம நினச்சிக்கிட்டு ஆதி ஆதித்திறம் பாடி அந்தமாம் ஆம்பாடி இப்படி சிவனை சொல்லிகிட்டே வந்தவர் பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளைத்தன். இந்த இரண்டு விதமாக பொருள் கொள்ளலாம். நம்மை மற்ற மனிதர்களிலிருந்து கொஞ்சம் பிரித்து எடுக்கணும். ஏன்னா நம்ம வழி நல்ல வழிக்கு வரணும், நல்ல வழிக்கு வந்து கொஞ்சம் பக்குவப்படணும். அதனால் அந்த பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளை, இங்கே வளர்த்தெடுத்து பெய்வளைன்னு சொல்லும்போது அந்த வளையல் அணிந்து கொள்ளக்கூடிய அப்படின்னு சொல்லும்பொழுது உமாதேவியாரை குறிக்கிறது. நம்மளை வளர்க்குறது தாயாரினுடைய கடமை இல்லையா? நம்மளை எப்படி பிரித்து கெட்ட விஷயங்கள்லேருந்து நம்ம பிரித்து நம்மளை வந்து நல்வழிப்படுத்தி சீராக்கி வளர்க்க வேண்டிய அந்த தாய், அவளுடைய பெய்வளைத்தன் பாதத்திறம்பாடி. அம்மாவை வழிபட்டாலும் அப்பாவை வழிபட்டாலும் மாதொரு பாகனாக இருக்கக்கூடிய அந்த ரெண்டு வழிபாடும் ஒன்றையே தான் சேரும். அதனால் பாதத்திறம்பாடி ஆடேலோர் எம் பாவாய். அப்படியெல்லாம் புனலாடும் பொழுது சந்தோஷமாக ஆடும் பொழுது இந்த சிவனாரை நினச்சிட்டு ஆடுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு பாடல். இந்த பாடலை கொஞ்சம் பார்க்குறேன். காதார் குழையாட பைம்புண்கல நாட கோதை குழல்லாட வண்டின் குழாமாட சீத புனலாடி சிற்றம்பலம் பாடி வேத பொருள் பாடி அப்பொருளாமாம் பாடி சோதித்திரம் பாடி சூழ்கொன்றை தார் பாடி ஆதித்திரம் பாடி அந்த மாமாம் பாடி பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளை தன் பாதத்திறம் பாடி ஆடேலோரெம் பாவாய். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க.